வணக்கம் முருகன். காவல்துறையினுடைய சிறப்பு தனிப்பிரிவு கலைக்கப்பட்டிருக்குது. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சேனல் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதற்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். காவல்துறையினுடைய சிறப்பு தனிப்பிரிவு கலைக்கப்பட்டிருக்கிறது. மூட்டை பூச்சிக்கு பயந்து ஊட்ட காலி பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த கதையாக தான் இருக்குது. ajithkumar என்ற அப்பாவி அடித்தே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த கொலைக்கு காரணம் காவல்துறையினுடைய சிறப்பு தனிப்பிரிவு தான் அதற்கு காரணம். இந்த சிறப்பு காவல்துறை அதிகாரிகளுக்கும் அந்த ajithkumarுக்கும் ஏதாவது முன்னுரிமை இருக்கா, இல்லை கட்ட பஞ்சாயத்து சண்டை எதாவது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. உயர் அதிகாரிகளுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு மூர்க்கத்தனமாக தாக்கி அந்த அப்பாவி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். விஞ்ஞானம் எவ்வளோ முன்னேறிடுச்சு, விசாரிக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான வழி இருக்கு. நுட்பமான அறிவை பயன்படுத்தி அந்த குற்றத்தை செஞ்சது யார் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருந்தா இப்படிப்பட்ட ஒரு அவலநிலை ஏற்பட்டிருக்காது. அடுத்ததாக பிரச்சனை என்ன? நகை காணோம். கோயிலுக்கு சாமி கும்பிட போனவங்க கார்ல வச்சிருந்த நகையை காணோம் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. உடனடியாக அவர்கள் அங்க அந்த பகுதியில் இருக்கிற காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுத்திருந்தாங்கன்னா உடனடியாக அவர்கள் விசாரித்திருப்பார்கள். அவர்கள் மட்டும்தான் இதை விசாரிச்சிருக்கணும். இது மிகப்பெரிய குற்றமோ ஒரு தீவிரவாத குழுவினுடைய பிரச்சனையோ கிடையாது. ஒரு நாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பெரிய பெரிய இஷ்யூ கிடையாது. தன்னுடைய நகையை காணோம், அந்த பகுதி காவல்துறை அதிகாரிகள் விசாரிச்சிருந்தா போதும். இல்லை அந்த நகையை தொலைச்சவங்களே எங்கேயாவது தவற விட்டுட்டாங்களா, வீட்டில் மறந்து வச்சிருக்காங்களா, பல கோணத்தில் விசாரிச்சு நடந்திருக்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு நகையை தொலைச்சவங்க தனக்கு தெரிஞ்ச உள்துறை அமைச்சர் உள்துறையில வேலை செய்யற உயர் அதிகாரியை தொடர்பு கொண்டு நகையை காணும்னு சொல்றாங்க. அவங்க தனக்கு தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி காவல்துறை உயர் அதிகாரிக்கு தன்னுடைய சொந்தக்காரங்க நகை காணும்னு அவங்க ரிப்போர்ட் பண்றாங்க. காவல்துறை உயர் அதிகாரி தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி என்ன செய்வியோ தெரியாது, ஒரு மணி நேரத்துக்குள்ள திருட்டு போன நகை வரணும் அப்படின்னு அதிரடியாக உத்தரவு போடுறாரு. வாங்குற 50,000 ரூபாய் சம்பளத்துக்கு யார் யாருக்கெல்லாம் வேலை செஞ்சிட்டு இருக்காரு, யார் யாருக்கெல்லாம் எப்படியெல்லாம் சட்டவிரோதமான வேலையில வேலை செய்யணுமோ அப்படி செய்ய வேண்டிய நிலையில தான் இருக்காங்க. அப்படி சரியாக விசாரிக்கலைன்னா அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுவாங்க, பயமுறுத்தப்படுவார்கள், அல்லது திட்டியே சலிப்பாங்க உயரதிகாரிகள். இந்த கொடுமைக்கெல்லாம் தாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா அந்த அப்பாவை கூட்டிட்டு போய் அடிச்சு விசாரிச்சிருக்கிறாங்க. தோப்புல, அடுத்தது கோயிலுக்கு பின்புறமா இருக்கிற மாட்டு தொழுவத்துல, முட்டு சந்தில எல்லா இடத்துலையும் அடிச்சு விசாரிச்சிருக்காங்க. இரும்பு கம்பி, குச்சி, அடுத்ததாக பிவிசி பைப்பு, இதிலெல்லாம் அடிச்சு விசாரிச்சும் உண்மை கிடைக்காத, எந்த விதமான தகவலும் கிடைக்காத காரணத்தினால மிளகா பொடியை வாயில கரைச்சி ஊற்றிருக்கிறாங்க. வெறும் மிளகா பொடியை வாயில போட்டிருக்காங்க, கண்ணெல்லாம் போட்டிருக்காங்க. உடம்புல 40க்கு மேற்பட்ட இடத்துல காயம் அடைந்திருக்குது. அதன் காரணமாக அந்த அப்பாவி அவர் நகை திருடினாரா இல்லையான்னு தெரியுது, இந்த சம்பவத்தினுடைய முடிவில் அவர் அப்பாவியாக சித்தரிக்கப்பட்டிருக்கின்றார். அப்பாவி அடித்தே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதனால தான் சொன்னேன், இந்த தனிப்படை காவல்துறை அதிகாரிகள் 5 பேருக்கும் இந்த அஜித்குமாருக்கும் ஏதாவது முன்விரோதம் இருக்கா? எதுவுமே கிடையாது. காவல்துறை உயர் அதிகாரிகளுடைய அழுத்தம் தான் அதற்கு காரணம். இப்பொழுது அந்த அப்பாவி கடித்து கொலை செய்யப்பட்ட பிறகு காவல்துறை அதிகாரிகள் ஒரு அறிக்கை விடுறாங்க, தமிழ்நாடு முழுக்க இருக்க சிறப்பு காவல்படை கலைக்கப்படுகிறது. அதை தான் சொல்லியிருந்தேன், மூட்டை பூச்சிக்கு பயந்துட்டு ஊட்ட காலி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் இந்த நல்ல அமைப்பு தொடங்கப்பட்டிருக்கும். ஒரு உயரதிகாரியால இல்லை ஒரு அரசியல்வாதியால இந்த சிறப்பு காவல்படை தொடங்கப்பட்டிருக்கும். போலீஸ் ஸ்டேஷன்லேயே எல்லா வழக்கையும் விசாரிக்க முடியாது. விசாரிக்க அந்த காரணத்திற்காக ஒரு தனி பிரிவை ஏற்படுத்தி இப்படிப்பட்ட இந்த திருட்டு போன நகையில் வேற சமூக குற்றங்கள் அல்லது தேச நல குற்றங்களுக்காக கண்டுபிடிக்கணும், சிறப்பு தன்மையோடு விசாரிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு தனி சிறப்பு பிரிவை தொடங்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இந்த அமைப்பே இப்பொழுது மூடப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் தகுதியற்ற முதலமைச்சரும் திறமையற்ற அதிகாரிகளும் இதில் பணியாற்றுறது தான் அதற்கு காரணம். அடுத்ததாக சிறப்பு தனி காவல்படை கலைக்கப்பட்டிருக்கிறது. இனிமேல் போலீஸ் ஸ்டேஷன்ல lackup death நடக்காதா? இனி போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போனாக்க புகார் கொடுக்க போறவங்களாம் மிக மரியாதையாக நடத்தப்பட்டு உடனடியாக கண்டுபிடிச்சிருவாங்களா? இல்லை தாம்பூலத்தெல்லாம் கொண்டு வந்து வரவேற்று ஸ்டேஷனுக்கு புகார் கொடுக்க போறாங்களா, வர வைக்க போறாங்களா? அப்படி எதுவுமே நடக்க போவதில்லை. அதற்கு காரணம் போலீஸ்காரங்க எல்லாமே மோசமான ஆளுங்க கிடையாது. அவர்களை வழி நடத்துகிற உயர் அதிகாரிகளும் இந்த நாட்டை ஆளுகின்ற ஆட்சியாளர்களும் சிறப்பானவர்களாக இருந்தாதான் இந்த நாடு சிறப்பாக இருக்கும், காவல்துறை சிறப்பாக இருக்கும். அதை விட்டுட்டு 50,000 ரூபா சம்பளம் வாங்க கீழே வேலை செய்கிற அதிகாரிகளை அரை மணி நேரத்தில் உண்மையை கண்டுபிடிக்கணும், ஒரு மணி நேரத்தில் உண்மையை கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லைன்னா இடமாற்றம், டிரான்ஸ்ஃபரு, டார்ச்சரு. இந்த ajithkumar செத்து போயிட்டாரு. ஆனால் உயிரோடு இருக்கிற அந்த காவல்துறை அதிகாரிகள் 5 பேருமே வாழ்நாள் முழுக்க டார்ச்சர் அனுபவிக்க போறாங்க. அப்படிப்பட்ட மோசமான நிலைக்கு காரணம் தகுதியற்ற ஆட்சியாளர்கள் நாட்டை ஆளுவதுதான் அதற்கு காரணம். தகுதியற்ற திறமையற்ற காவல்துறை அதிகாரிகளும் தகுதியற்ற ஒருவர் தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக இருப்பதுதான் இந்த நிலைமைக்கு காரணம். அதாவது ஒரு அப்பாவி அடித்து கொலை செய்யப்பட்டதற்கும் அதன் காரணமாக ஒரு சிறப்பு தனி பிரிவை இழுத்து மூடப்பட்டதற்கும் காரணம் தகுதியற்றவர் தமிழ்நாட்டை ஆளுவதுதான் அதற்கு காரணம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.